Hi friends, welcome to Pallipalayam Kaimanam. இன்றைக்கி நல்ல காரசாரமாக ஆந்திரா ஸ்டைலில் கத்திரிக்காய் வச்சு ஒரு புளிக்குழம்பு பார்க்கலாங்க. நல்லா சுட சுட சாதம் ஆக்கி அதுக்கு மேலே அப்படியே இதை எடுத்து கொட்டி, இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே வேண்டாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சூப்பரான இந்த குழம்பு ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இதுக்கு முதல்ல வந்து சின்ன சின்ன கத்திரிக்காய் தான் வேணுங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா வந்து அரைக்கணும். இதுக்காக நான் ஃபஸ்ட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சீரகம் எடுத்திருக்கேங்க. வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், மல்லி ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறம் நான் பாதாம் பருப்பு போட, நீங்கள் முந்திரி பருப்பு என்ன போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் மிளகு அரை டீஸ்பூன் போடுறேன். இதே அந்த வேர்க்கடலை வந்து நான் பச்சை வேர்க்கடலை தான் யூஸ் பண்ணிக்கிறேன். அதனால் அதை நல்லா வந்து ஃப்ரை ஆகணுங்க. சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கிறேன். ஏன்னா அதில் இருக்கிற அந்த பச்சை மணமெல்லாம் போய் நல்லா அந்த வேர்க்கடலை வந்து வேகணும். நீங்கள் அந்த வறுத்த வேர்க்கடலை இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. இதுவுமே நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அதுவுமே நல்லா ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி தான் நம்ம மசாலா அரைக்கணும். இப்போ நல்லா இது ஃப்ரை ஆகிட்டு இருக்குதுங்க. நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இதை நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதில் நான் வந்து காஞ்ச மிளகாயெல்லாம் போடலை. இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. வறுத்து ஆற வச்சுட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு எள்ளு சேர்த்துறேங்க. நான் கருப்பு எள்ளு சேர்த்துறேன். நீங்கள் வெள்ளை எள் இருந்தாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம், அவங்க அவங்க விருப்பம்தான் அது. இது வந்து 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துறேன். இதுவும் அவங்க அவங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி தான். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துறேங்க. இப்போ இது ட்ரையான பொருளெல்லாம் முதல்ல அரைச்சிட்டேன். ஏன்னா ஒன்று பாதியமாக அரைச்சிட்டு இப்போ இதில் இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து நான் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் மூடி தேங்காய் நல்லா துருவி எடுத்து அதையும் சேர்த்திக்கிட்டேங்க. இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ கத்திரிக்காய் பாருங்கள், இந்த அளவுக்கு சின்ன சின்ன கத்திரிக்காயாக இருந்தால் தான் நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இந்த கத்திரிக்காயை ரெண்டாக மட்டும் கட் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா அந்த மசாலா வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ணணும். பெரிய கத்திரிக்காயாக இருந்தால் நம்ம 4ஆக வந்து கட் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து நம்ம அது ஏதாவது பூச்சி இருக்கான்னு பார்க்கணுங்க, அவ்வளோதான். சொத்தை இருக்கான்னு பார்க்கணும். அதுக்காக நான் கட் பண்ணுறேன். இப்போ இது ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மசாலாவை எடுத்து உள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கிறேன். இதுக்கு தாளிப்புக்கு பச்சை மிளகாய் 1, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இதே மாதிரி எல்லாமே ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. இது கத்திரிக்காய் எவ்வளோ மட்டும் போடலாம். இந்த குழம்புக்கு நம்மளுக்கு சைட் டிஷ் எதுவுமே வேண்டாங்க, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இப்போ எல்லாமே நான் அதே மாதிரி கட் பண்ணி அதை ஊற வச்சிட்டோம்னா நல்லா அந்த மசாலா எல்லாமே பிடிச்சிக்கும். இப்போ இதுலேயே நான் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த மசாலா அரைக்கிறப்ப அதை வீடியோ எடுக்கலைங்க. நீங்கள் வேண்டான்னா நீங்கள் ஒன்றாவே நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி, ஏன்னா உப்பு நம்ம அந்த மாதிரி போட்டு ஆட்டுறதுனால நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்டஃபிங் பண்ணுறப்ப அந்த உப்பு காரம் எல்லாமே பிடிச்சிருக்கும். அதனால தான் வேண்டாங்கிறவங்க குழம்புக்கே வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி நான் ஒவ்வொரு கத்திரிக்காயுமே எடுத்து எடுத்து எல்லாம் ஸ்டஃப் பண்ணிக்க போகிறேன். இது கொஞ்ச நேரம் ஊறணும். அதுக்கு நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நாம் செஞ்சோம்னா நல்லா இருக்குங்க. இப்போ நான் எல்லாமே ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணியாச்சு, வெங்காயமும் கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து அப்படியே நான் தாளிக்க வேண்டியதாங்க. கொஞ்ச நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம பண்ணோம்னா நல்லா உப்பு காரம் அந்த கத்திரிக்காயில் பிடிச்சி அவ்வளோ நல்லாயிருக்கும். வேகிறப்ப அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க இந்த குழம்பு. ஏன்னா அந்த வேர்க்கடலை வாசத்தோட நல்லாயிருக்கும். இந்த மசாலா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இதுக்கு வந்து ஃபுல்லாக நல்லெண்ணெய் தாங்க. ஏன்னா புளிக்குழம்புனாவே நம்மளுக்கு மெயினாக வந்து அந்த நல்லெண்ணெய் விட்டால் மட்டும்தான் அந்த குழம்பு வந்து நல்லாயிருக்கும். மெயினாக நம்மளுக்கு உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியும் கூட. அதனால் அந்த நல்லெண்ணெய் விட்டதுனால கொஞ்சம் நுரைச்சி வரும். இப்போ இதில் வெந்தயம், அதுக்கப்புறமா தாளிப்பு வடகம் மெயினாக அந்த புளிக்குழம்புக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் தாளிப்பு வடகம் சேர்த்துவோம். அதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு. இப்போ கொஞ்சமாக வெந்தயம், அது வந்து நல்லா மணமாக இருக்கும், அதனால் ஆயில்லையே சேர்த்திட்டேன். அதுக்கப்புறமா இதில் வந்து எடுத்து வச்ச கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா, கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயமும் ஆட் பண்ணிக்கிறேங்க. இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்திக்கலாம். புளி வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாம். நாங்கள் குடம்புளி மட்டுமே தான் சேர்த்துவோம். ஏன்னா அந்த டேஸ்ட் எங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப புளிப்பு இருக்காது. இப்போ இது நல்லா வேகட்டும். ஏன்னா தக்காளி வந்து நல்லா அந்த குழைய வேகணும். வெந்ததுக்கப்புறமா இதில் உப்பு சேர்த்துறேன். நல்லாவே வெந்துடணும். இப்போ ஏற்கனவே குழம்பு மிளகாத்தூள்லாம் நான் ஆட் பண்ணதுனால இதில் எதுவுமே நான் போட போகிறதில்ல. நல்லா அந்த தக்காளி வெந்துருச்சு உப்பு போட்டங்காட்டி. இப்போ அடுத்தது அந்த அரைச்ச மசாலாவை வந்து எடுத்து போட்டுக்கிறேங்க. இதை போட்டுட்டு கத்திரிக்காயும் நம்ம உள்ளே சேர்த்திக்கலாம். வேணுங்கிற அளவு நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. காரம் உப்பு இதில் செக் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு இந்த கத்திரிக்காய் சின்ன சின்ன கத்திரிக்காய்ங்கிறனால சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதுலேயே நான் வந்து குடம்புளியும் சேர்த்திக்க போகிறேன். குடம்புளியும் சேர்த்திட்டு அப்படியே நாம் வேக விட்டலாம். புளி வேணுங்கிறவங்க அதை வந்து நம்ம ஊற வச்சு கரைச்சி ஊற்றிக்கலாங்க. நல்லா அந்த கத்திரிக்காய் நல்லாவே வெந்து வந்துடும். நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து நான் சிம் பண்ணிவிட்டு அப்படியே நான் மூடி வச்சிருவேன். கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரத்தில் நல்லா அருமையான ஆந்திரா ஸ்டைலில் நல்லா காரசாரமான ஒரு கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேவில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ இருக்க ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு பத்தலை, அதனால் நான் உப்பு திரும்பவும் போட்டேன். அவ்வளோதாங்க, தட்டு போட்டு மூடியாச்சு. பாருங்கள், அருமையான ஆந்திரா ஸ்டைலில் கத்திரிக்காய் கார குழம்பு ரெடிங்க. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் புளி ஊற்றாமல் இந்த மாதிரி குடம்புளி போட்டு பண்ணி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும்.